ومن تبعهم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு வாரமும் அல்லாஹுடைய தூதருடைய பாசறையிலே வாழ்ந்த சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபிதான் ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்க்க பார்ப்பது சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர், அவருடைய முழு பெயரை நாம் பார்க்கின்ற போது Saeed ibn Zaid ibn Amr ibn Nufail ibn Abdul Uzza என்று வருவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போது பிறந்தார்கள் என்ற என்ற விடயத்தை பார்க்கின்ற போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு பதிமூன்று வருடங்களுக்கு முன்னால் ஸயீத் இப்னு ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை யார் என்று பார்த்தோம் என்றால் ஆஹ் ஸைத் ஸைத் இப்னு அம்ர் என்று சொல்லப்படுகிறது. ஸைத் இப்னு அம்ர் இவர் எப்படிப்பட்ட ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை ஸைத் இப்னு அம்ர் அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார் என்றால், அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் பின்பற்றப்பட்டு வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அவர்கள் போதித்த அந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்த ஒரு மனிதராக இருந்தார். அதே போன்று உண்மையை தேடக்கூடியவராக, எந்த விடயத்திலே ஹக் இருக்கிறது என்ற அந்த விடயத்தை தேடக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுவதற்கு முன்னால் ஜாஹிலியத்துடைய காலத்திலே நிறைய குராபாத்துகள், நிறைய விடயங்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள் எல்லாம் நடந்திருந்தது. ஆனால் அந்த விடயங்களிலே எல்லாம் கலந்து கொள்ளாத ஒரு மனிதராக இந்த ஸைத் இப்னு அம்ர் அவர் வாழ்ந்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் ஆஹ் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னுள்ள காலங்களிலே ஆஹ் சிலைகளுக்கெல்லாம் அறுத்து பலியிடுகின்ற ஒரு சந்த ஒரு நிலைமை இருந்தது. அந்த மாதிரியான நிலைமைகளில் கூட இந்த ஸைத் இப்னு அம்ர் என்ற சஅத் இப்னு அபி சஅத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை அந்த சிலைகளுக்கெல்லாம் அறுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கவில்லை. அதே போன்று ஆஹ் மரணித்த ஒரு இறைச்சி, ஒரு மரணித்த ஒரு பிராணியுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடியவராகவும் அவர் இருக்கவில்லை. அதே போன்று இரத்தம் போன்ற அந்த விடயங்களை எல்லாம் சாப்பிடக்கூடியவராக அவர் இருக்கவில்லை. அந்த அளவுக்கு ஒரு பக்குவமான ஒரு பேணுதலான ஒரு மனிதராக, எந்த விடயத்திலே உண்மை இருக்கிறது, எந்த விடயத்திலே ஹக் இருக்கிறது என்ற விடயத்தை தேடக்கூடிய ஒரு மனிதராக ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள்.
ஆனால் அவருக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னாலே இந்த சயீத் ஸயீத் இப்னு அம்ர் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வழிமுறை எப்படி இருந்திருக்கிறது என்று நாம் பார்த்தோம் என்றால், ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு ஆரம்ப காலத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் மனிதர்களை அழைக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முன்வரிசை சஹாபாக்களிலே உள்ள ஒரு சஹாபியாக இருக்கிறார். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகருக்கு ஹிஜ்ரத் வருகின்ற போது அந்த அவர்கள் வந்த முதலாவது அந்த ஹிஜ்ரத் வந்த முதலாவது கூட்டத்தை, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த அந்த முதலாவது கூட்டத்திலே உள்ள ஒரு மனிதராகவும் இந்த ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் முக்கியமாக ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கவாசி என்று பத்து பேரை அடையாளப்படுத்தி காட்டுகிறார்கள். அந்த பத்து பேரிலும் உள்ள ஒரு சஹாபி தான் இந்த ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் யுத்தத்திலே கலந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு என்று தனி சிறப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி சிறப்புகளை சேர்த்த ஒரு சஹாபி தான் இந்த ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல போர்களிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து நிகழ்வுகளிலும் இந்த ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு சம்பவத்தை பற்றி ஸயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி என்றால், ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லுகின்ற போது, கான மகாமு அபீ பக்கர் வ உமர் வ உஸ்மான வ அலி வ தல்ஹா வ ஜுபைர் வ சஅத் வ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் வ ஸயீத் இப்னு ஸைத். சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட இப்படியான சஹாபாக்கள் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எப்படி இருந்தார்கள் என்றால், யுத்தம் என்று வந்து விட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நிற்கக்கூடியவர்களாகவும், தொழுகையிலே அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நிற்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சஅத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆஹ் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரியாகிய ஃபாத்திமா பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்தார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரியாகிய ஆயிகா என்று சொல்லக்கூடிய ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரியை திருமணம் முடித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அவர்களுடைய மனைவியும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது செல்லுகின்ற போது அவர்களோடு அவர்கள் சேர்ந்து அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்ற போது அவர்கள் முதலா அவர்கள் முதலாவது தரப்பினர்களோடு வந்தார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் குறைஷிகள் குறைஷிகள் மத்தியிலே அவர்கள் ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே அவருடைய ஒரு தலைவர்களாகவும் தலைவராகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் அவர்கள் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இறையச்சதாரியாகவும் அதே போன்று ஒரு பக்குவமான ஒரு மனிதராகவும் அதே போன்று ஆஹ் அதிகமாக துஆ வந்துட்டு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு மனிதராகவும் இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு பெண்மணி ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் ஆஹ் குலஃபாவுர் ராஷிதீன் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னாலும் வந்த ஆட்சி காலங்களிலே மதீனாவுடைய அமீராக இருந்த மர்வான் இப்னு ஹிக்கம் என்ற அந்த அந்த ஆட்சி அந்த மதீனாவுடைய அமீரிடத்திலே ஒரு பெண்மணி வந்து ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி முறைப்படுகிறார். எப்படி என்றால், ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய பூமியை ஆஹ் அபகரித்து விட்டார்கள், அநியாயமாக எடுத்து விட்டார்கள் என்று மர்வான் இப்னு ஹிக்கம் அந்த ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே வந்து இந்த இந்த பெண்மணி ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி முறையிடுகிறார். அந்த சந்தர்ப்பத்திலே தான் மர்வான் இப்னு ஹிக்கம் ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கிறார்கள். அழைத்து கேட்கிறார். கேட்ட போது ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இந்த பெண்மணிக்கு அநியாயம் செய்யவில்லை, நான் அப்படி அநியா நான் இந்த பெண்மணிக்கு அநியாயம் செய்யவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த ஒரு மனி எந்த ஒரு மனிதன் ஆஹ் அடுத்தவர்களுடைய பூமியை வந்துட்டு ஒரு சாணையாவது அநியாயமாக எடுப்பார்களோ அவர்கள் அவர்கள் இந்த தூவி இல சபை இல சபை அருந்தேன் அவர்கள் என்ன அந்த பூமி ஏழு பூமிகளிலும் இழுத்து கொண்டு வரப்படுவார்கள் என்ற செய்தி எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹும்ம இன் கானத் காதிபா, அந்த பெண்மணி பொய் சொல்லி இருந்தால் ஃபஅக்மி பஸரஹா, அவளுடைய அந்த பார்வையை குருடாக்கிவிடு, வக்துலுஹா ஃபி அர்திஹா, இந்த பூமியை நான் அநியாயமாக எடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறாளோ அந்த பூமியிலே அவளை மரணிக்க செய்து விடு என்று ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவளுக்கு எதிராக அந்த பெண்மணிக்கு எதிராக பிரார்த்திக்கிறார்கள்.
ஆஹ் பின்னால் வருகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த பெண்மணியை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த பெண்மணியுடைய பார்வை போகின்றது. ஆஹ் அதே போன்று அந்த பெண்மணி நான் நடந்து செல்லுகின்ற போது அவளுடைய அந்த பூமியிலே ஒரு குழியிலே விழுந்து மரணிக்கிறாள் என்று சொல்லுகின்ற செய்தியை பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த சம்பவம், இந்த செய்தியூடாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்திதான் என்ன என்பது, அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுடைய துஆ என்பது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுடைய துஆவை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தை பார்க்கின்றோம் என்றால் அவர்கள் அகீக் என்ற இடத்திலே மரணிக்கிறார்கள். அவர்கள் ஆஹ் ஐம்பத்தி ஹிஜ்ரி ஐம்பத்தி ஒன்றிலே ஹிஜ்ரி ஐம்பத்தி ஓராவது வருடத்திலே ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். அவர்களுடைய மரணிக்கின்ற போது அவர்களுடைய வயதை சொல்லுகின்ற போது அவர்கள் எழுபதற்கும் எழுபத்தி ஒன்பதுக்கும் குறிப்பிட்டு அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் எழுபதற்கும் எழுபத்தி ஒன்பதுக்கும் இடைப்பட்ட அந்த காலப்பகுதியிலே அவர்களுடைய மரணம், அவர்களுடைய அந்த வயது எல்லைக்குள் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் மதீனாவுக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். இன் மதீனாவிலே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். மதீனாவிலே அவர்கள் கொண்டு வரப்பட்டு அவர்களை கழுவி ஆஹ் கஃனிடுகிறார்கள். ஸயீத் பின் அபி வக்காஸ் ஸயீத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை குளிப்பாட்டி கஃனிடுகிறார்கள். அதே போன்று ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முஐரத் பின் சுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். அவர்களை அடக்கம் செய்கின்ற போது அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஸயீத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த கபரிலே இறங்கி அவர்களை அடக்கம் செய்வதற்காக கபரிலே இறங்கி அவர்களை அடக்குகிறார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. ஸயீத் பின் அபி வக் ஸயீத் பின் ஸைத் ரலிய ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மரணம் தொடர்பாக மதீனாவே ஒரு கவலையிலே ஆழ்ந்திருந்தது என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஸயீத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இந்த வாழ்க்கை வழிமுறைகள் நமக்கு ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும். அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்கின்ற விடயத்தில் அநியாயம் செய்யப்பட்டார் செய்தார் என்று ஸயீத் பின் அபி வக்காஸ் ஸயீத் பின் ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி குற்றம் சொல்லப்பட்ட போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்ற போது அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்வதை நாம் பயந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.